ஓ சாமி,
ஊர்ல
கருப்புல.
அம்மா சே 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 சே. இந்த நாட்டாறு பதவி வாங்கினாலும் வாங்கன்னு தூங்கும் போது நாட்டாறு, கஞ்சி குடிக்கும் போது நாட்டாறு, மோட்டர் விடும் போது நாட்டாறு, நாட்டாறு நாட்டாறுன்னு ஏடா பாயான் வேற சொல்லி என் உடலை உருவி வாயில வச்சுக்கிறீங்க பாவிங்களா. அங்கங்க கூட்டம், அங்கங்க சங்கம், அங்கங்க கொடி, கொடி மேல கொடி, இடி மேல இடி. பெரிய அமக்கல மகள் ஊர் உள்ள பெரிய போராட்டம் மகள். எவ்வளவு அமக்கல மாட்டேன்.
ஓ சாமி, கூட கட்டுறது மரம் கட்டுறது குத்த பச்சை குத்துறது போய் சொல்றது.
டேய், ஆறு சாமியா? ஆறு சாமி இல்ல, கணது சாமி. நானு யார் நீ? என்ன ஒரு நீ?
ஓ சாமி, நம்மளது சாமி மலைநாடு சாமி, மலை தேசம்.
நான் யார் தெரியுமா?
யார் சாமி?
ஊரு நாட்டார்.
ஓ நாட்டாமே நீ
நான் நாட்டாம இல்ல, கண்டாம.
சாமி நமக்கு.
ஒரு நாட்டார்.
ஓ ஊருக்கு நாட்டார்.
நீ யாரு?
ஓ நம்மளை பார்த்து யார் தெரியல, நம்மளது தான் மலைநாடு, நம்ம ஜாதி தான் சாமி, கோர ஜாதி.
அதுக்கு நம்ம ஜாதி. டேய், முட்டி ஓட்டுடுவார் ராஸ்கல். யாரப்ப அது ஒரு குறை பொண்ணு, ஊரு நாட்டாரு, 10 பேருக்கு நான் தீர்ப்பு சொல்றவன் நானு கிட்ட நின்று பேசுற ராஸ்கல். ஒரே நாத்த அடிக்குது. குளிக்க மாட்டீங்களா நீங்களா? இந்த மலை தசை உங்களுக்கு குறை பசங்க, குறை பொண்ணு, குறை பொண்ணு, குறை பேச்சு, அரை பேச்சுன்னா மீறி கேட்டா மற்றவங்க பேசுனா மயிரா போச்சுன்னு பொழுகுதுவா ராஸ்கல். குறை பொண்ணு என்ன திமிரா கிட்ட நின்று பேசுகிற. இந்த ஊர்ல என்ன அந்த ஜக்காம்பேட்டையில நாட்டாரு வெளியே வர்றான்னா பொம்னாட்டிங்கன்னா பயப்படுவாங்க. அப்படியே
ஓ சாமி, என்னத்துக்கு பயப்படுவாங்க?
என்னது அந்த அளவுக்கு மரியாதை இந்த ஊர்ல எனக்கு.
ஓ அந்த அளவுக்கு உங்களுக்கு மரியாதை.
இந்த ஜக்காம்பேட்டையில நான் நாட்டாரு வெளியே வரேன்னா கீழக்கிற பொம்னாட்டி தென்னை மலை ஏறி உக்காருவாங்க.
ஆடா.
அந்த அளவுக்கு இந்த ஜக்காம்பேட்டையில மரியாதை எனக்கு.
ஓ சாமி,
ஆம்பளைங்களை எடுத்துக்க, நான் இந்த தெரு தெரு வந்தா போதும் கைட்டி வாங்க செருப்பு
எதுக்கு சாமி அடிக்கிறதுக்கா?
பயந்து அக்கத்துல வச்சு போவாங்கம்மா.
ஓ அக்காலத்துல வச்சுமா வாங்க.
அக்காலத்துல வச்சு போக மாட்டாங்க, பாட்டில வச்சு போவாங்க.
ஆ சாமி, அக்களம் அக்களம்.
அக்கல் அக்கலம்.
ஓ அந்த அளவுக்கு பெருமை, உங்க பெருமை தெரியாதான் பேச்சு.
இந்த அளவுக்கு இந்த ஜக்காம்பேட்டையில நாட்டாருக்கு மரியாதை. ஒரு குறை பொண்ணு என்ன திமிரா பேசுங்கிறாயா ராஸ்கல்.
தப்புதான் சாமி.
டேய், என்ன வேலையா வந்த இந்த பக்கம்?
ஓ சாமி, நம்ம குலத்தொழில் என்ன கேக்குறேன்? அட பழமாறு சாமி.
என்ன என்ன வாழை மரமா புது மரமா?
சாமி பழைய முறம் கட்டுவேன், கூடை கட்டுவேன், பச்சை குத்துவேன், குறி சொல்லுவேன், இதெல்லாம் நம்ம குலத்தொழில் சாமி.
ஓ, கூட கட்டுறது, கறிவேப்பிலை விற்கிறது, குறி சொல்றது, பச்சை குத்துவியா?
பச்சை குத்துவேன் சாமி.
ரொம்ப நாளா எங்க தம்பி வீட்டு பையன் ஒருத்தங்கிறாம்மா.
தவமா தாமிருந்து பெத்த புள்ள.
ஓ சொல்லு சாமி.
ஆமா ஆமா, நேற்று ஸ்கூலுக்கு போய்க்கிறான் போது அங்கே யாரோ பச்சை குத்திக்கிறாங்க. அந்த நேரம் குத்துறதுக்கு கையில துட்டு கிடையாது அவங்ககிட்ட.
ஆடாடா.
அழுதுங்கன்னு வீட்டுக்கு வந்து சொன்னாமா, நீ பச்சை குத்துவியா?
நல்லா குத்துவ சார், எல்லாம் பச்சை குத்து.
எல்லா பச்சை குத்துவியா? ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு. 25 வருஷத்துக்கு முன்னுக்கு அப்புறம் தான் இப்போ பிறந்து இருக்கிறான்.
ஓஹோ.
அவன் பிறந்த நேரம் 25 கூட அப்படியே பத்தினி எரிஞ்சுது பாரு.
ம். ஓ சாமி, அவன் பிறந்த நேரம் 25 வீடு 10 கிணி எரிஞ்சுதா?
அவ்வளோ ராசியான பையன்.
ஓ அவ்வளோ ராசி.
அந்த 25 வீடு எடுத்துட்டு குர்பஸ் வீடு கொடுத்துக்கிறாங்கம்மா.
ஓ சிமிட்டியால வீடு கட்டி வச்சிருக்கீங்க.
சித்தியால் இல்லை,
ஓ சிமிட்டியாலே சாமி, சிமிட்டால வா கூப்பிடு சாமி.
சிமெண்ட் சிமெண்ட். பையனை கூப்பிடுறேன். உடம்பு தான் ரொம்ப அந்த பையனுக்கு கெட்டு போச்சு உடம்பு.
ஐயோ
சாப்பிடாத உடம்ப கெடுத்துக்கிறான். சாப்பிடாத உடம்புல வெறும் எலும்பு தாங்குதான் உடம்புல, கொஞ்சமா செதக்குதா.
நல்லா பார்க்கணும்.
டேய் பாவாடா பாவாடா பாவாடா,
பெரியப்பா பெரியப்பா.
பத்தியாமா,
ஓ சாமி.
ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை பவுடர் காலி ஆகுது.
ஐயோ ஐயோ
ஒரு மூட்டை இல்லாதது.
சாமி, என்ன சாமி இந்த புள்ளிக்கா சாமி உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்.
தவமா தாமறது பெத்த புள்ளம்மா.
அடாடாடாடா
பத்தியா உடம்புல வாழுந்தோலுமா போட்டான், சாப்பிடவே மாட்டாமா பாய்.
சாமி.
சாப்பிடாத உடம்பு இப்படித்தான் கெடுத்துக்கிறான். தரால்ல போட்டாமா.
ஆ சாமி வேற எல்லாம் போட்டான்னு சொல்லு.
தட்டு காலி ஆயிட்டுக்குது.
நைனா டேய், ஸ்கூலுக்கு போனேன், பச்சை கொடுத்துருந்தாங்க, துட்டு இல்லை நீ.
என்ன பெரியப்பா? பெரியப்பா வீட்டுல தம்பி கைனி, பாப்பா தோல்சி,
வா. ஆ ஆ தோலிசியா?
தம்பி பயணி பயணி
டேய் தம்பி பழனி இருக்கிற பழனி.
பயணி, பாப்பா தோல்சி,
ஆ ஐயோ துளசி தாண்டா.
துளசி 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 எல்லாம் நாங்க ஒன்னா ஊங்கின்னு கந்தோம், ஊங்கின்னு கந்தோம், தூங்கிருந்தோம்.
ஆ அதான் இப்போ பல்லு பல்லு நாக்கு மேல மட்டியும்.
பாப்பா மேல கால் வரி தூங்கிருந்தேன்.
தூங்கி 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 இருந்தோம் தூங்கி இருந்தோம். ஆ ஆ
பெரியம்மா கேட்டு எங்க போகிறாரு காண பெரியப்பான்னு.
ஆ
எங்கன்னா பஞ்சாயத்து போயிருப்பான் இருந்தாலும் போய் பாருண்ண.
ஆ ஓ
பெரியப்பா என்ன எது கூட்ட பெரியப்பா?
ஓ என்னடா நீனா?
ஓ பெரியப்பா, அந்த கோழி விட்டு குப்புசாமி விட்டு பார்த்து பெரியப்பா ஒரே கும்பலாகிறாங்க.
ஆ
இட்லி வடை தோசை அது வச்சு பறிச்சுட்டு துண்டுறாங்க பெரியப்பா. எனக்கு ஒண்ணு கூட கொடுக்கல பெரியப்பா. அவங்க குப்புசாமி விட்ட.
கோடி கோடி விட்ட அவளை போட்டு அங்கே எது அங்கே என்ன விசேஷம்னு கேட்குறேன்.
ஆ பெரியப்பா.
அப்படி கேளு, விசேஷம் தான் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லைடா.
ஆ ஆ
போன வருஷம் அவங்க பெரியப்பா செத்துட்டாரு.
போன வருஷம்.
ஆமா, இந்த வருஷம் அதை தேவசம் கும்பிட்டாங்க.
ஆ
வடை இட்லி கோழிக்கட்டை பாயாசம் எல்லாம் படைச்சாங்கடா வச்சு.
அப்படியா பெரியப்பா?
ஆ ஓ
நீ எப்ப சாக போறா?
இதெல்லாம் ஏன்டா ஒரு வடை இட்லி கடை ஏன்னா காலகாலம் சொல்றடா பையா? டேய்
இல்லை எனக்கு கொடுக்கல பெரியப்பா. பெரியப்பா என்ன பெரியப்பா?
வா, ஸ்கூல்ல பச்சை குத்துற சொன்னியே, நம்ம ஊருக்கு ஒரு குறை பொண்ணு வந்துக்கிறா.
ஆ வந்துக்கிறாளா?
எல்லா பச்சை குத்துவாளாம், குயில் பச்சை, கிளி பச்சை, லேடிஸ் பச்சை.
அப்படியா? ஆ ஆ ஆ ஆ
நான் சொல்லி விட்டுக்கிறேன், நல்லா பச்சை குத்திக்கின்னு வீட்டுக்கு பாப்பா.
சாமி
இவன் தான் அந்த பையன்.
ஏ இதுவா பெரியப்பா?
ஆ ராஸ்கல். ஏறகையா ஏன் நீ கையறா?
என்ன சாமி இப்படி மட்டும் தந்தியா கொண்டு பச்சை?
அது நாங்க உள்ள ரூம்ல அடக்கி வச்சிருப்போம். காலைல ஒரு வாட்டி காட்டுவோம், வெளியே சாயந்தரம் ஒரு வாட்டி வெளியே காட்டுவோம்.
நான் கண்ணுட்டியா நானு?
அப்படிதான் இருக்குது சாமி.
பெரியப்பா பெரியப்பா, இந்த பொண்ணை பார்த்தா எனக்கு ரொம்ப ஆசை பெரியப்பா.
பசங்க என்ன?
இவளை எனக்கு கல்யாணம் பண்ணி பெரியப்பா. நீ கல்யாணம் பண்ணி வச்சா பாப்ப, இல்லைன்னா நான் பெரியம்மாவை தள்ளி முடுவேன்.
பெருமாள் பாப்பா லிஸ்ட் மூடு.
ஆ எல்லாம் கொளுத்து முறை.
ஆறாம ஏ ஒரு குறை பொண்ணு ஊர் விட்டு ஊர் பழைக்க வந்துக்கிறா.
சரி பெரியப்பா. ம்
இந்த ஊரை நான் கௌரவமா குடும்பம் நடத்துறவன்.
ம்
பச்சை குத்திக்கின்னு ஊட்டமா வந்து சேரு. நான் போய் மோட்டர் எடுத்து போய் சாவி கிளம்பிட்டு வரேன்.
சாமி சாவி எடுத்து மாதிரி மோட்டர் விடுறேன்னு சொல்லு.
மோட்ரு.
தாமா மோட்டர் விட்டு வரேன்னு வேற கட்டு போற.
எல்லாத்தையும் மாத்தி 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 பேசுற.
ஆஹா
இந்த ஜக்காம்பேட்டில் ஒரு பூட்டகமா காலத்தை கழிக்கிறேன் நான்.
ஆஹா
நேற்றைய குத்துவா வெளியே குத்துவா.
பெரியப்பா இங்கே குத்துக்குவா, வீட்டு உள்ள குத்துவா.
ஒரு குறை பொண்ணு வந்துக்கிறா, கிட்ட போனா நாத்து அடிக்குது, இங்கே குத்திய உள்ளேட்டுமா குத்திவா.
அங்க போனா காத்து,
தின்ன மேல குத்துனியா நல்லா தண்ணி ஊத்தி நல்லா பெருக்கி தள்ளிட்டு ஊட்ட வந்து சேரு ராஸ்கல்.
இங்க இருந்தா தெருவில் காத்து அப்படின்னா
பாப்பா
சாமி
குத்துன்னு இருக்கலாம்.
அவன் பையன் பயப்படுவான்.
எனக்கு பயமா இருக்குது சாமி.
அவன் உன்னை பார்த்தா பயப்படுவான். அவன் காட்டன்னா கூட நீங்க இஸ்து வச்சு குத்திக்கோ. கையை காட்டலாம் இஸ்து வச்சு குத்திக்குமா?
கையை இஸ்து வச்சு குத்துத்த. சாமி வா சாமி.
என்ன?
உன் பிள்ளைய பார்த்தா சின்ன பிள்ளையா இருக்குது.
ஆமா.
உன் பையனுக்கு எங்க வீட்டுக்கார ஊசியால குத்துவா, எங்க பையன் ஊசியால குத்துவா?
எது தரமாக்குது அந்த ஊசியில குத்தாமா?
ஓ சாமி, இந்த ஊசி பார்க்க பத்தி தெரியல, இது பையன் ஊசி சாமி.
என்ன மொட்டையாக்குற ஆளுக்குது?
வா சாமி, இதான் வீட்டுக்கார ஊசி.
அதாவது மொட்டை கூடுக்கார ஊசியா அது?
ஆமா சாமி, அது எங்க பார்த்தாலும் குத்தி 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 அது மொட்டையாகி போச்சு.
என்ன மொட்டையாக்குது? இது பையன் ஊசியா?
பையன் ஊசி பாரு எவ்வளவு கூறாக்குது.
ஆமா ஆமா,
அது ஒன்னும் தொழிலுக்கு போல குத்தல சாமி.
அது அப்படியே வச்சு ஸ்டாக்கில் வச்சுங்கிறீங்க.
ஆமா சாமி.
அது என்ன நல்லா நல்ல பச்சை நல்லா.
ஆகட்டும் சாமி.
டேய், நீ நாட்டிங்களா?
என்ன பயமா
பயப்படாத. பயந்தா நம்ம பாட்டிக்கிற மாதிரி போன காட்சிய நினச்சிக்கோ.
போன காட்சி பாட்டி நினைச்சுவா.
நல்ல பேரு சாமி, கோண கால்சி அந்த கால்சி. உக்காரு.